இது எங்க Area உள்ள வராதே, ஒரே தெருவில் இருக்கிற ரெண்டு ஓனர் மோதிக்கிட்டா எப்படி இருக்குன்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா CSKvsSRH சென்னையில் நடக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹைப்பாக வந்து போயிட்டு இருந்த மேட்ச். டாஸ் வின் பண்ண எஸ்ஆர்ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போலிங் செலக்ட் பண்ணுறோன்றாங்க. எப்போ இவங்க அப்படிலாம் பண்ண மாட்டாங்களாப்பா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆரம்பிக்குது. ருத்ராஜ் கெய்க்வாடோ ரஹானே ஓப்பனிங் இறங்குனாங்க. ரஹானேலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ரன்லேயே காலி. என்னப்பா ஒரு மாதிரி வார்டு அடிக்குது, இருங்க இருங்க அப்படின்ற மாதிரி டேரல் மிச்சல் வந்தார். பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு பாலுக்கு ஐம்பத்தெட்டு ரன்ன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நாக் இன்னிங்ஸாக ஆடிட்டு இருந்தாரு. அவருக்கு சப்போர்ட் பண்ணும் விதமாலாம் கிடையாது, ருத்ராஜ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்னே சொல்லிக்கலாம். ஐம்பது பாலுக்கு மனுஷன் தொண்ணூத்தெட்டு ரன்ன்ற மாதிரி கடைசி ஓவர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிலச்சி நின்று ஆடிட்டு இருந்தாருன்னே சொல்லலாம். கடைசி ஓவரில் வழக்கம் போல் நாலு பால் இருக்கும்போது தோனி வந்து ஒரு ஃபோரை மட்டும் அடிச்சுக்கிட்டு வாட்ஸ்அப்புக்கு ஸ்டேட்டஸ்க்கு கண்டென்ட்டை கொடுத்துட்டு போயிட்டார். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா எப்பா சிவம் துபே ம் கேட்பீங்க இப்படி கேட்கணும், அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா விட்டேன். சிவம் துபே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இன்னிங்ஸ்னே சொல்லலாம். இருபது பாலுக்கு முப்பத்தெட்டு ரன்ன்ற மாதிரி அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக இரநூத்தி பன்னெண்டு ரன்ன்ற மாதிரி ஒரு டார்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணுறாங்க நம்ம வந்து சிஎஸ்கே. இரநூத்தி பதிமூணு அடிச்சிருவாங்களாப்பா சி எஸ்ஆர்ஹெச் இவங்களுக்குலாம், அதெல்லாம் வந்து பதினஞ்சு ஓவரில் அடிச்சிருவாங்கங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் சொல்லிட்டு இருக்க மேட்ச் ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் சேகர் ஒரு ஏழு ரன் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் என்னப்பா தடுமாறுறாங்க எஸ்ஆர்ஹெச், சிஎஸ்கே வாய்ப்பு இருக்குது போலேயன்ற மாதிரி துஷார் தேஷ்பாண்டே வந்தார். அதே ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விக்கெட்டான டிராவல் செட் விக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிற அப்படி. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் பிளேயர் அன்மோல் பிரீத் சிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்தார். அவர் வந்த மொதல் பால்லே அவர் விக்கெட், ஒரே ஓவரில் ரெண்டு விக்கெட். ஏப்பா தேஷ்பாண்டே நீதானாப்பா இது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஷாக்காக வச்சிட்டாருன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து அபிஷேக் சர்மாவையும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அடுத்த ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுக்கிறார். மூணு முக்கியமான விக்கெட்டுகளை எடுத்து விட்டார் தேஷ்பாண்டே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லைன்ஸ் போடலாம். அந்த அளவுக்கான ஒரு போலிங் பெர்ஃபார்மன்ஸ் அப்படியே போயிட்டு இருக்கும்போது மக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா தடுமாற ஆரம்பிச்சிட்டார். அதை தொடர்ந்து அந்த கால்சனும் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஐ இன்னிங்ஸ் மாதிரி இருபது பாலுக்கு இருபது ரன் ஆடிட்டு இருக்கும்போது அவரையும் காலி பண்ணிட்டாங்க. பெருசாக அதுக்கப்புறம் வந்தால் யாருமே ஜொலிக்கல, எல்லாம் பன்னெண்டு எட்டு நாலு ரெண்டு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன் டிஜிட் நம்பராகவே அவுட் ஆக வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஓவர்லேயே நூற்றி முப்பத்தி நாலு ரன்னுக்கு all out. Chennai Super King won by seventy eight run. So எங்கள் Area உள்ளே வராதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு பொருத்தமானது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டை முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.